அங்க கத்துனீங்கன்னா உங்களுக்கான போதும் சார், சத்தியமா போதும் சார், நிஜமா போதும் சார்.
சார், ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ஷன் மட்டும் பண்ணிட்டா போதுமா சார்? ப்ரொஜெக்ஷன் மட்டும் பண் இல்ல இல்ல இல்ல.
மேனேஜரோட ஸ்கில் என்ன தெரியுங்களா? ப்ரொஜெக்ஷன் மட்டும் தான் சார்.
ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு வரும்போது ப்ரொஜெக்ஷன்னா என்ன? நான் வேலை செஞ்ச மாதிரி நடிக்கணுமா? உண்மையாகவே நான் வேலை செஞ்சதா மேலதிகாரிக்கு சொல்லணுமா?
ப்ரொஜெக்ஷன் அப்படின்னா எடுத்து காட்டுறது. எப்போ ப்ரொஜெக்ஷன் பண்ணுவீங்க? நீங்க வேலை செஞ்சாதான் உங்களால ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். அப்ப அந்த வேலை செஞ்சதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க டாக்குமெண்டேஷன் பண்ணுங்க. எங்கிட்ட இப்ப நீங்க கேட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் லாஸ்ட் year day to day work documentation பண்ணுங்க தான் சார் சொல்றேன்.
இல்லை சார், அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. அவர் என்ன சொன்னார் sir? உங்கள் டீமில் இருக்கிறவர் அவர் இப்போ என்ன சொன்னார்? நீங்கள் வேலை செய்கிறது கூட முக்கியம் இல்லை, ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு சொல்கிறாரு. நான் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். அப்போ கம்பெனிலாம் நடிச்சுக்கிட்டே சம்பளம் வாங்குறது ஓகேவா?
சின்னதாக ஒரு விஷயம் நான் கேட்குறேன். பண்ணையார் வீடுன்னு இருக்கு வச்சுங்களேன், அங்கே நூறு பேர் வேலை செய்கிறாங்க. ஏன் ஒரு பண்ணையார் வந்து ஒரு பர்டிகுலர் பர்சனை மட்டும் கூப்பிட்டு இவன்கிட்ட இந்த வேலையை கொடுத்தா இவன் செய்வான்னு ஏன் முடிவெடுக்கிறான்? ஏன் தொண்ணூத்தொம்பது பேர்கிட்ட அவன் கேட்க மாட்டேங்கிறான்? ஸோ அந்த பண்ணையாருக்கு தெரியும் யார் எந்த வேலை எந்த நேரத்தில் கொடுத்தா இது செய்வார் அப்படின்றது ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்கு இல்லைங்களா? ஒரு கிளாஸ்லேயும் அப்படி தான். ஒரு பத்து ஸ்டூடெண்ட் ஐம்பது ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா அந்த ஐம்பது ஸ்டூடெண்ட்டுமே ஒன்றா ஃபஸ்ட் ரேங்க் வர முடியாது. இவங்க எல்லாருமே செஞ்ச வேலையை பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் எல்லாம் இங்கே உக்காந்துட்டு இருக்கோம்.